அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளின் பரிசுத்தாவியை வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் அன்பு, இந்த அன்பை குறித்து வெளிப்படுத்துகிற காரியத்தை பார்ப்போம். 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தில் 13ஆம் வசனம். இங்கே குறிப்பிட்ட காரியம் பார்த்தீங்கன்னா, இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது, இவைகளில் அன்பே பெரியது. நாம் தேவனை விசுவாசிக்கிறோம் என்றால் அவருடைய அன்பை தான் நாம் அறிந்து கொண்டதனால் நம்முடைய அநேக பாவத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கினார். அந்த காரியத்திலிருந்து நாம் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை அந்த விசுவாசத்தின் அவர் நம் மீது கொண்ட அன்பினால் தான் நாம் ரட்சிக்கப்பட்டோம். இப்போ நம்பிக்கை, என் தேவன் அதை செய்வார் என்று, அதை செய்வார். அதை எவ்விதத்திலே நான் நம்பிக்கை இருக்கிறோம் என்றால், என்னுடைய அநேக காரியத்திலிருந்து தீமையான காரியம் அநேகம் இருந்தது, ஆனால் என்னுடைய விண்ணப்பத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு அவர் செவிசாய்த்தார். என்னுடைய தீமையான காரியத்தை அல்ல, ஏனென்றால் நாம் அவர் மீது வைத்த அன்பும் அவர் நம் மீது வைத்த அன்பு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த காரியத்தில் இந்த இரண்டை காட்டிலும் மூன்றாவதாக இருப்பது அன்பு மட்டும்தான் நிலைத்திருக்கிறது. இதில் பெரிய காரியம். இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது, இவைகளில் அன்பே பெரியது. இந்த அன்பு பார்த்தீங்கன்னா நம்ம அநேகருக்கு நம்ம உதவிகள் செய்தாலும் சரி, அந்த உதவிகள் செய்வதற்கும் நம்மிடத்தில் அன்பு இருந்தால் மாத்திரம்தான் நம்மளால் அவங்களுக்கு உதவி செய்ய முடியும். அதே மாதிரி நம்மளோட நம்பிக்கையும் எவ்வாறாகன்னு பார்த்தீங்கன்னா தேவன் மேலே நம்ம வைத்திருக்கிற நம்பிக்கை. இதில் ஏன் அன்பை சொல்கிறாருன்னா, நம்மை விட தாழ்மையாக இருப்பவர்கள் அவர்களிடத்திலும் நாம் இரக்கம் கொள்வது எல்லாமே அன்பு. இந்த அன்பு மட்டும்தான் வலிமையானது. நீங்கள் ஒருவருக்கு செய்கிற உதவியை காட்டிலும் ஒருவர் மீது நீங்கள் காட்டுகிற அன்பு தான் நித்திய ஜீவகாலமாக அதை நிலைத்திருக்கும். நம்ம சிறு பிள்ளையாக இருப்போம். அந்த சிறு பிள்ளையாக இருக்கிறம்போது நமக்கு யாராவது ஒன்று அன்பான காரியத்தை நமக்கு செய்திருப்பாங்க. நாம் வயசான காலத்தில் நம்ம அவங்கள மறக்கவே மாட்டோம்.
எல்லா காரியத்திலும் அவங்கள குறித்து நம்ம அநேகரிடம் பேசுவோம். ஏனென்றால் அங்கே அவருடைய அன்பு தான் நிலைத்து நிற்கும். அதே மாதிரி நம்மிடத்திலும் சரி, ஒருவரிடத்திலிருந்து ஒருவரிலிருந்து அன்பாக இருங்கள்னு சொன்னார் அவர். இந்த காரியம் என்னென்னா அன்பு தான் அடிப்படை. முழு வேதமும், புதிய ஏற்பாடுடைய முழு வேதமும் இந்த அன்பு என்ற ஒரு காரியத்துக்குள்ளே தான் அடங்கியிருக்கிறது. அதனால் சரி, இதுக்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.